Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பதினெட்டு அன்று தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக ஆடி பெருக்கில் நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்கிறோம் அப்படின்னா அது பல்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் ஆடி பெருக்கு நன்னாளில் பல நல்ல விஷயங்களை வந்து செய்வாங்க. அதே போல் புதிய கடைகளை வந்து திறக்கிறது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, தங்கம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களையும் ஆடிப்பெருக்கு நன்னாளில் செய்வாங்க. இதோடு ஆடிப்பெருக்கு நன்னாளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பதும் மிக மிக சிறப்பு. இந்த நாளில் தாலி கயிறை மாற்றிக்கிறது அப்படின்றது கணவன்மார்களுடைய ஆயுளை அதிகரிக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகமாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடிப்பெருக்கு நன்னாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமையில மாற்றலாமான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆடிப்பெருக்கை பொறுத்த வரைக்கும் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மங்களகரமான நன்னாள், தாராளமாக தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக தாலி கயிறு மாற்றணும்னு காத்து கொண்டிருக்கவங்க, தாலி கயிறு மங்கி இருக்கு, கருத்து போயிருக்கு அப்படின்னு ஒரு நல்ல நாளுக்காக காத்திருக்கவங்க இந்த நாளை தவற விடாமல் தாலி கயிற்றை மாற்றிக்கோங்க. தாலி கயிறு மாற்றுறதுக்கு உகந்த நேரமாக வந்து கேட்டிங்க அப்படின்னா காலையில் ஒரு ஆறு ஆறுலேருந்து ஏழு மணி, இல்லைனா வந்து அன்றைய நல்ல நேரமாக பார்த்து மாற்றிக்கோங்க. மதியத்துக்கு மேலே தாலி கயிறு மாற்றக்கூடாது. மாலை நேரமும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.